ஹாய் கைஸ், இன்னைக்கு கார்த்திகை தீபம் ரொம்ப முக்கியமான நாள். இந்துக்கள்ல முக்கியமான ஒரு பண்டிகை. அந்த கார்த்திகை தீபம் தேவர்களுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த நாள்னு சொல்லலாம். ஸோ இந்த நாள்ல தீபத்தை வழிபட்டு வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27 விளக்கு வாங்கணும். அதுக்கு மேல நீங்க எவ்வளவு வேணா விளக்கு வாங்கலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல இருந்து ஆரம்பிச்சு உள்ளார வரைக்கும் நம்ம வீட்டை சுத்தி விளக்கு ஏத்தினா நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 27 விளக்குன்றது என்ன குறிக்குன்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்கள் உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்து உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கணும்னா கண்டிப்பா இந்த மாதிரி தீபம் விளக்கு ஏற்றணும். இதுல வந்து மண்பானை செய்யல கிராமங்கள்ல இருந்து ஒவ்வொரு வகையான விளக்குகள் ஒவ்வொரு வெரைட்டில ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. அவங்களுக்கு வியாபாரம் பெருக்கணும், நம்மளுக்கும் நன்மை கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் செய்திகளுடன் வேறொரு நிகழ்ச்சியில சந்திக்க உங்களை வந்து விடைபெறும் உங்கள் விஜய் சுதாகர். நம்ம பேஜை இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க மறக்காம.